இந்த திமுக எப்படி செய்யும்னா, நீட்டை கொண்டு வரும்போது கூடவே இருக்கும். கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் அதை பாராட்டும், அதை வரவேற்கும். நீட்டில் மட்டும் தங்கை அனிதா மரணிக்கவில்லை என்றால் அந்த நெருப்பு பற்றி இருக்காது. அவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் வேட்பாளர். இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு இடம் கொடுக்கும்போது ஒரு இடம் அதில் வேட்பாளரையும் திமுகவே கொடுத்துருது. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதனால அதுவரை இருந்த வக்பு வாரிய நிர்வாகிகளை தூக்கிட்டு அவரையே தலைவராக போட்டுருது. ஏன் எந்த இடத்தை ஆக்கிரமிச்சாலும் கேள்வி கேட்க வேண்டிய தலைவர் தன் கைக்குள்ள இருக்கிறது. என்னைக்கு வந்து கச்சத்தீவு மீட்பு, என்னைக்கு வந்து நீட்டு தீர்வுக்கு எதிராக தீர்மானம்? இப்ப அங்க பேசாம இருந்துட்டு இங்க வந்துகிட்டே வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக தீர்மானம், இப்ப நீதிமன்றத்தில் வழக்கு. இப்படித்தான் நீட்டுக்கு எதிரான தீர்மானம், நீட்டுக்கு எதிரான வழக்கு, சட்டம் நிறைவேறிவிட்டது, உச்ச நீதிமன்றம் எழுதுன்ட்டு போயிட்டது. ஒன்றும் பண்ண முடியல. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கல்வி உரிமை இழந்திருக்கோம், மருத்துவ உரிமை இழந்திருக்கோம், எல்லா வரியையும் எடுத்துட்டு போயிருக்குது. எல்லா உரிமையையும் எடுத்துக்கொண்டு போய் வைத்து கொண்டு கீழே போட்டுக்கொண்டு மேலே ஏறி உட்கார்ந்து கால் மேலே கால் போட்டுக்கொண்டு அதிகாரம் செய்யுது இந்திய ஒன்றிய அதிகாரம். ஓகே, இப்போ நம்ம இதில் உழுவனுக்கே நிலம் சொந்தம்னு கொண்டு வந்த மாதிரி 5 ஆண்டு 10 ஆண்டுகளுக்கு மேலே அந்த நிலத்தை பயன்படுத்தினால் உழுவனுக்கே நிலம் சொந்தம் என்ற மாதிரி அவன் ரொம்ப நாளாக பயன்படுத்தியிருக்கான், அவன் நிலம், அவ்வளவுதான்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்திகள்.
குறிப்பாக இஸ்லாமியர்களை பன்னெடுங்காலமாக நிர்வகித்து வந்த வக்பு சொத்துக்களை வேறு சமயத்தை சார்ந்த ரெண்டுவர்கள் உயர்ந்த பொறுப்புக்கு போகிற போது என்ன நடக்கும்? அந்த மார்க்கம் சார்ந்த பெருமக்கள், இது காஜிக்கள் அது முத்தவாளிகள் என்கிற அந்த நிர்வாகிகளே நிர்வகித்து வந்த தலைமை பொறுப்பில் அது எல்லா வக்பு சொத்துக்களும் அந்தந்த மாநில அரசுகள் நிர்வகித்து வந்த இடத்தில் அதில் மத்திய அரசும் தன்னுடைய இந்திய ஒன்றிய அரசும் தனக்கும் அதிகாரம் இருக்கு, தானும் அதை நிர்வகிக்கலாம் என்று உள்நுழைகிறது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கல்வி உரிமை இழந்திருக்கோம், மருத்துவ உரிமை இழந்திருக்கோம், எல்லா வரியையும் எடுத்துட்டு போயிருக்குது. எல்லா உரிமையையும் எடுத்துக்கொண்டு போய் வைத்து கொண்டு கீழே போட்டுக்கொண்டு மேலே ஏறி உட்கார்ந்து கால் மேலே கால் போட்டுக்கொண்டு அதிகாரம் செய்யுது இந்திய ஒன்றிய அதிகாரம். இந்த வக்பு சொத்துக்களுக்குள் நுழையும் போது அது என்ன செய்யும்? இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக எதிர் அரசியலை, நச்சு அரசியலை விதைப்பது ஒன்றுதான் இந்து மக்களின் உணர்வை தூண்டி அவர்களுடைய வாக்கை தன் பக்கம் திருப்பும், நிலைத்து இருக்க வைக்கும் என்கிற நம்பிக்கை கொண்ட ஆட்சியாளர்கள் இதை செய்வதால் நமக்கு அச்சம் கூடுதலாகிறது. அதாவது ரொம்ப கவனிக்கத்தக்கது.
அந்த இடத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த பெரியவர்கள் நிர்வகித்து வந்த சொத்தை மாவட்ட ஆட்சியர், அதனுடைய துணை ஆணையர் அவரே அவர் நிர்வகிக்கலாம் என்றால், உங்களுக்கு தெரியும், இந்திய IAS IPS எல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அது இந்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழே தான் இருப்பார்கள். அப்போ அது யாருடைய நேரடி நிர்வாகத்தின் கீழே போய்விடும் என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு சொத்தை ஒருவர் ஆக்கிரமித்திருக்கார் என்றால் 90 நாட்களுக்குள் வழக்கு நடத்த வேண்டும். அதுவும் அவர் 12 ஆண்டுகளுக்கு மேலே அந்த சொத்தை அவர் பாவித்திருப்பார், பயன்படுத்தியிருப்பார், ஆக்கிரமித்து இருப்பார் என்றால் அந்த சொத்து அவருக்கே. இப்போ நம்ம இதில் உழுவனுக்கே நிலம் சொந்தம்னு கொண்டு வந்த மாதிரி 5 ஆண்டு 10 ஆண்டுகளுக்கு மேலே அந்த நிலத்தை பயன்படுத்தினால் உழுவனுக்கே நிலம் சொந்தம் என்ற மாதிரி அவன் ரொம்ப நாளாக பயன்படுத்தியிருக்கான், அவன் நிலம், அவ்வளவுதான். இதில் வக்பு வாரியம் தலையிட முடியாது, அரசு தலையிடும். வக்பு வாரியத்தில் இருக்கிற தலைவர்களுக்கு அதிகாரமா, அரசு நியமித்திருக்கிற தலைவர்களுக்கு அதிகாரமா? அரசு நியமித்திருக்கிற தலைவர்களுக்கு அதிகாரம். இந்த அதிகாரம் என்ன வேலை செய்யும்? ஏற்கனவே நிலம் கையகப்படுத்துகிற சட்டத்தை கொண்டு வந்திருக்குது. காரணம், தொழிற்சாலை தொடங்குதல், வேலை வாய்ப்பை பெருக்குதல், நாட்டின் வளர்ச்சி என்று காதுகளிலே தேனை பாய்ச்சுகிற வேலையை நீண்ட காலமாக இந்த ஆட்சியாளர்கள் செய்து வருகிறார்கள். 2000 ஏக்கர் சிப்காட்டுக்கு, 2000 ஏக்கர் கார் தொழிற்சாலைக்கு, ஹுண்டாய்க்கு, நோக்கியோக்கு இப்படி என்றெல்லாம் எடுத்து கொடுக்கிற இந்த முதலாளிகள் கேட்பாரற்று இருக்கிற, அதிகாரமற்று இருக்கிற வக்பு அதிகாரத்தை இவர்கள் உள்நுழைந்து மொத்த இடத்தையும் 38 லட்சம் ஏக்கர் இருக்கிறதா அவங்க கணக்கு சொல்றாங்க. 38 லட்சம் ஏக்கர். இப்பவே எங்க அண்ணன் ஒரு பட்டியல் சொன்னாங்க, தடாரகம் திருச்சியில். நாங்கள் திருச்சியில் போய் பல இடங்கள் வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிக்கிறதை நாங்கள் போய் நின்று போராடினோம். ஆனாலும் அதையும் மீறி ஆக்கிரமிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அங்கிருந்த தம்பிகள்கிட்ட இனிமேல் இதில் ஏதாவது வேலை நடந்தால் சொல்லு, நான் உடனே என்ன வண்டினா 4 மணி நேரம், விண்ணூர்தினா 1 மணி நேரம் தான் வந்துடுறேன், நம்ம பார்க்கலான்னு. ஏன்னா ஏற்கனவே நிறைய ஆக்கிரமித்து விட்டார்கள். அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியவர்கள் எங்கள் அண்ணன் தடாரகம் சொல்வது போல அவர்கள் காலடியிலே அமர்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு வக்பு வாரியத்தின் தலைவர் யார்? இங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறவர் யார்? நவாஸ் கனி அவர்கள். அவர் யார்? என் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், முகவை ராமநாதபுரம் மாவட்டத்தின் நாடாளுமன்ற. அவர் யார்?
அவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் வேட்பாளர். இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு இடம் கொடுக்கும்போது ஒரு இடம் அதில் வேட்பாளரையும் திமுகவே கொடுத்துருது. ஆமா, புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதனால அதுவரை இருந்த வக்பு வாரிய நிர்வாகிகளை தூக்கிட்டு அவரையே தலைவராக போட்டுருது. ஏன்? எந்த இடத்தை ஆக்கிரமிச்சாலும் கேள்வி கேட்க வேண்டிய தலைவர் தன் கைக்குள்ள இருக்கிறார், கைப்புள்ளையாயிடுறார். இப்ப இந்த நிலையில் ஒரு 10 ஆண்டுகள் கழித்து வக்பு வாரியம் என்ற ஒன்று இருந்ததே யாருக்கும் தெரிய போறதில்லை. அவர்களுக்கு பல லட்சக்கணக்கான ஏக்கர் இடம் இருந்ததும் தெரிய போறதில்லை. அது முடிஞ்சிடும். இந்த பேராபத்தை உணர்ந்ததனால்தான் நாம் இதை எதிர்க்கிறோம். சட்டம் நிறைவேறிவிட்டது. நிறைவேற்றுவதற்கு முன்பே தர்க்கம் செய்து தகர்த்திருக்க வேண்டிய பெருமக்கள் வாய்மூடி அமைதியாக இருந்து விட்டார்கள். எதிர்த்து வாக்கு செலுத்த வேண்டிய பெருமக்கள் செலுத்தலை. அதில் புதுச்சேரியோடு சேர்ந்து 40 உறுப்பினர்கள், 22 பேர் தான் வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். மீதி பேர் எதிர்த்து வாக்கு செலுத்தினார்களா இல்லை என்ன செய்தார்கள் என்றே இசைவாக வாக்கு செலுத்தினார்களா எதுவுமே தெரியவில்லை. இந்த திமுக எப்படி செய்யும்னா, நீட்டை கொண்டு வரும்போது கூடவே இருக்கும். கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் அதை பாராட்டும், அதை வரவேற்கும். நீட்டில் மட்டும் தங்கை அனிதா மரணிக்கவில்லை என்றால் அந்த நெருப்பு பற்றி இருக்காது, அமைதியாக தான் இருந்திருப்பார்கள். அவள் இறந்த பிறகு நம்மை போன்றவர்கள் கொண்டு வந்த அயோக்கிய பயல்கள் இவர்கள்தான், நீட்டை நம் திசைக்கு நீட்டியவர்கள் இவர்கள் தான் என்றவன, நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிப்போம், எங்கே ஒழிப்போம்? என் தம்பி மதுரை முத்து கலக்க போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சியில ஒரு அரசியல் தலைவராக உட்கார்ந்துருப்பாப்ல. அப்ப அந்த நெறியாளர், நீங்க ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வீர்கள்? நான் மதுவை ஒழிப்பேன். நீங்கள் இப்படி சிரிப்பீர்கள், நம்ப மாட்டீர்கள் என்று தான் இந்த பாருங்கள் ஒழித்து வைத்திருக்கிறேன் என்று இடுப்பிலிருந்து ஒரு குவார்டர் எடுப்பாப்ல அண்ணா. அது மாதிரி இவர்கள் அது தங்கை அனிதாவின் மரணத்திற்கு பிறகு பற்றி எரிந்த பெருநெருப்பிலே பயந்து என்ன பண்ணுகிறார்கள்? அந்த நெருப்பிலே இவர்களும் ஒளிவார். ஐயோ, நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிப்போம் ஒழிப்போம், ரகசியம் வைத்திருக்கிறோம் ரகசியம் வைத்திருக்கிறோம். வந்த பிறகு ஒழிக்கல. எது? இப்ப நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம், கச்சத்தீவு மீட்புக்கு எதிராக ஒரு தீர்மானம். உலகத்துல நமக்கு இந்த கச்சத்தீவு பறிபோனது, நீட்டை கொண்டு வந்ததுல கூட நான்லாம் வேதனை படல. இவங்க இன்னும் நம்மளை பைத்தியக்கார பயமக்கள்னே நினைச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுறான் பாடுறா டேய். அதாவது அவர்கள் வந்து இந்த மக்களை எவ்வளவு இழிவானவர்கள், அறிவு தெளிவு அரசியல் புரிதலற்ற அடிமை கூட்டம், அறிவற்றவர்கள். இந்த எண்ணத்தில் தான் தொடர்ச்சியாக இந்த நாடகத்தை இந்த திராவிட முன்னேற்றம் போட்டுக்கொண்டே இருக்குது.
என்னைக்கு வந்து கச்சத்தீவு மீட்பு, என்னைக்கு வந்து நீட்டு தீர்வுக்கு எதிராக தீர்மானம்? இப்ப அங்க பேசாம இருந்துட்டு இங்க வந்துகிட்டே வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக தீர்மானம், இப்ப நீதிமன்றத்தில் வழக்கு. இப்படித்தான் நீட்டுக்கு எதிரான தீர்மானம், நீட்டுக்கு எதிரான வழக்கு. சட்டம் நிறைவேறிவிட்டது, உச்ச நீதிமன்றம் எழுதுன்ட்டு போயிட்டது, ஒன்றும் பண்ண முடியல. எல்லாமே இந்த மக்களின் வாக்கை குறிவைத்து நகர்கிறார்களே ஒழிய இந்த மக்களின் வாழ்க்கை, அவர்கள் உயிர், அவர்கள் உணர்வு, அவர்கள் உடைமை, உரிமை எதை பற்றியும் இவர்களுக்கு கவலை கிடையாது. இவர்களுக்கு நீயும் நானும் ஒரு ஓட்டு. உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு நீங்களும் நாங்களும் உயிர் மதிப்புமிக்க ஒரு உயிர். உங்களுக்கும் பசி, உறக்கம், கனவு, கண்ணீர், உணர்வு, உரிமை எல்லாம் இருக்கிறது என்பது எங்கள் நிலைப்பாடு. அவர்கள் எப்படியாவது இந்த மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று என்பார்கள். நாங்கள் இந்த நிலையிலிருந்து எப்படியாவது இதை மாற்ற வேண்டும் என்று நினைப்போம். இவர்கள் மந்தைகளாக என் மக்களை வைத்து ஆள வேண்டும் என்று நினைப்பார்கள். உயர்ந்த சிந்தனை உள்ளவர்களாக என் மக்களை மாற்றி எல்லா இனங்களையும் போல என் மக்களும் வாழ வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகள் நாங்கள் நினைப்போம். எந்த ஒரு பிரச்சனையிலும் அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். உங்கள் வயிற்றிலிருந்து வந்த நாங்கள் தான் உங்களுக்கு உளமாற அழுவோம். இதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். என் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் சொன்னார்கள், சீமானின் பக்கம் நாம் தமிழரின் பக்கம் நீங்கள் நிற்க வேண்டும் என்று. நீங்கள் நின்றதில்லை, நிற்பீர்கள் என்று நான் எண்ணவில்லை. மீனவர்களுக்காக சீமான் போராடுகிறான், மீனவர்கள் என்னோடு நிற்பார்கள் என்பதற்கல்ல. பஞ்சமர் நிலத்தை மீட்க நாம் தமிழர் பிள்ளைகள் போராடுகிறார்கள், பஞ்சமர் நிலத்தை இழந்த மக்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்கு இல்லை. உழவர் குடிகள் ஒவ்வொருவரும் பிரச்சனைக்கும் ஓடிப்போய் நிற்கிறார்கள், அவர்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்காக இல்லை. என் நெருமை இஸ்லாமிய சொந்தங்களுக்கு எந்த இன்னல் வந்தாலும் முதலில் போய் நாங்கள் நின்று போராடுவது அவர்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்காக அல்ல, நாங்கள் உங்களோடு நிற்கிறோம் என்பதை காட்டுவதற்கு. காரணம், இந்த மண்ணில் தமிழனாக பிறந்த ஒவ்வொருவனின் பிறவி கடமை, வரலாற்று பெரும் பணி, கால கட்டளை, அதை நாங்கள் செய்கிறோம். நீ எங்கூட நின்னா நில்லு, நிக்கலைன்னா போ, இது என் கடமை, நான் செய்கிறேன். திராவிடர்களைப் போல ஏமாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என்னைய பெற்ற தாய் தந்தையரை, என் உடன் பிறந்தார்களை ஏமாற்ற வேண்டும்ங்கிற அவசியம் எனக்கு என்ன? அப்படி என்ன எங்களுக்கு ஒரு அரசியல், அப்படி எங்களுக்கு ஒரு வெற்றி, அப்படி என்ன எங்களுக்கு ஒரு பதவி? அது அவசியம் இல்லை. இப்ப இந்த இந்த பேராபத்து இருக்கிற அந்த திருத்தங்களை குறைந்தபட்சம் அதையாவது நீங்கள் திரும்ப பெற வேண்டும். ஆனால் இவர்கள் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு இஸ்லாமிய மக்களின் வாழ்க்கையும் முக்கியமில்லை, வாக்கு முக்கியமில்லை, உரிமையும் முக்கியமில்லை, உயிரும் முக்கியமில்லை. திராவிடர்களுக்கு இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களின் ஓட்டுத்தான் முக்கியம். அவர்களுடைய உணர்வோ உரிமையோ உயிரோ வாழ்வாதாரமோ எதுவும் கிடையாது. எதற்காகவும் நிற்க மாட்டார்கள், அஞ்சுவார்கள். பறையர் பக்கம் நின்றால் அவர்களுக்கு ஒரு சிக்கல் என்றால் படையாச்சி ஓட்டு பறிபோயிருமோ, படையாச்சிக்காக பேசினால் பறையர் ஓட்டு பறிபோயிருமோ, இதைத்தான் கவனிப்பார்கள். ஓட்டுக்காக நிற்பவர்கள் ஓட்டை குறிவைப்பார்கள். நாட்டுக்காக நிற்பவன் தான் எதை பற்றியும் கவலைப்படாமல் நியாயத்தின் பக்கம் நிற்பான்.